Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்கள் திரையில் காண்பிக்கப்படுது. நான் குறிப்புகளை சொல்லுவேன், நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பணும். புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட சொல் தான் அது. குறிப்பெழுத்தான சு அப்படிங்கிற முதல் எழுத்து குறிப்பெழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். கணிதத்தில் இது நிறையா பயன்படுத்தப்படும். வேதியியல் பாடத்துலையும் இது பயன்படுத்தப்படும். இந்த சொல் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆங்கிலத்தில் ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.